தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
எதற்காக மனிதன் தெய்வமாக வேண்டும்? இருக்கும் நிலையிலேயே அவன் இருக்க வேண்டியது தானே.
என்ன இருக்கிற நிலையில இருப்ப? சொகுசா சோறு கிடைக்குது உனக்கு, துண்ணு தூங்கி நிற்கிற. சோறு இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? அவன் தூங்குவானா? தூக்கம் வருமா? வருமானம் வருமா? உனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பென்ஷன் வந்து வாங்கி வச்சுன்னு சொகுசா இருக்கிற காரில் சுத்திக்கின்னு, அவன் நடக்கிறதுக்கு கூட செருப்பு இல்லை சுத்திங்கிறான். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? எல்லாருடைய நிலையும் ஒரு நிலை இல்லை. எல்லா பணக்காரனுக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, எல்லா ஏழைக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, இல்லையா? ஞானம் என்றது ஏழைகள் ஈஸியா போகலாம், பணக்காரன் போவானா? அவனுக்கு தான் எல்லாம் இருக்குது, எல்லாம் சாப்பிடுவான். ஆனா பணக்காரன் ஞானத்துக்குள்ள போறான் பாரு, அதுதான் அற்புதம். அதனால்தான் நான் எல்லா மகானை விட பட்டினத்தார ரொம்ப வழிபடுறது, ரொம்ப வணங்குறது. ஏன்னா எல்லாமே இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோமணம் கட்டின்னு வெளியே வந்தான். அது மாதிரி மனம் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த ஆன்மீகத்துல நிலைச்சு நிக்கணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஒரு மன விருத்தி வேணும். ஒரு த தகப்பன் இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க தகப்பன் பேச்ச கேட்டுக்குன்னு நல்லபடியா இருந்தா தகப்பனுக்கு விருத்தி இல்லை. பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? சொகுசா இருப்பியா? இங்க இவனுக்கிட்ட வாழறதை விட சாவறது மேலு, இவனுக்கிட்ட வாழறதை விட காட்டுக்கு போறது மேலு. அப்ப எதை தேடுற நீ? ஆண்டவனை தேடுற. எப்போ தேடுற? உனக்கு எப்பெல்லாம் இன்னல் வருதோ அப்பெல்லாம் தேடுற. அப்போ வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணுல நீ அடிபடணும், ஏதாவது ஒண்ணுல விருத்தி வரணும், உலகத்தை ஏதாவது ஒண்ணுல நீ வெறுக்கிற நிலை வரணும். அப்பதான் தெய்வத்துக்கிட்ட போவ. ஞானின்னுட்டு பேசுறதால எல்லாரும் ஞானி ஆயிட முடியாது. அது ரொம்ப சிரமமான பயணம். அது அந்த சிரமமான பயணத்தை ஏத்துக்கக்கூடிய மனம் இருக்கணும். அவன் மட்டும்தான் போக முடியும், எல்லாராலையும் போயிட முடியாது. காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க ஞானி. அவ்வை மூணு அவ்வை வந்தது ஞானி. அவ்வை வந்துடுச்சு, காரைக்கால் அம்மையார் எல்லாம் ஆம்பளை பொம்பளையும் போட்டாங்களா சாமியார? போக முடியாது இல்லையா? எல்லாத்தையும் ஞானம் பண்ணா எல்லாத்தையும் உலகத்தை இழந்துக்கினே வரணும், வெறுத்துக்கினே வரணும், உன் மேல ஆசை வந்துக்கினே இருக்கணும். நீ என்ன பண்ற? உலகத்து மேல ஆசையை செலுத்துறதால உன்னையே உனக்கு அடையாளம் தெரியாது போயிடுற. முதல்ல உன்னை தேடு, அப்புறம் இறைவனை தேடு. சொல்லு சாமி.
சரி சாமி, இப்போ ஆசைன்னு சொன்னீங்க.
ஆமா
ஆசையை வெறுத்தால் தான் வந்து எதையும் ஒரு அடைய முடியும் அப்படின்னு. ஆசையை வெறுத்தால் தான் அடைய முடியும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா, அதுல சந்தேகமே கிடையாது.
இப்போ உதாரணமா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது.
ஆமா
அது சாக்லேட் வாங்கி கொடுத்தா அது இன்பமா இருக்கு. ஒரு பையனுக்கு வந்து ஒரு சைக்கிள் மேல ஆசைப்படுறான், அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஆனந்தப்படுறான்.
ஆமா ஆமா, அவன் சைக்கிள் வாங்கி கொடுத்தா நல்ல நைனான்றான்.
நான் கடவுளை அடைய வேண்டும் என்பதே ஒரு ஆசைதானே.
அதே ஆமா, அதுவும் ஒரு ஆசை தான். என்ன சொல்றாங்க? அருமை நறுமீன் ஆசை அருமை.
அப்படின்னு சொல்லிட்டான். என்ன அது?
சுவாமி, ஆசையை வெறுத்தால் தான் எதையுமே அடைய முடியும் அப்படின்னு உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. உதாரணமாக இப்போ ஒரு குழந்தை இருக்குது என்றால் ஒரு சின்ன சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது. அதை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஆசையை அடைஞ்சிட்டு இருந்தோம்னா அது மகிழ்ச்சி அடையுது. ஒரு சிறுவன் இருக்கிறான், அவர் ஒரு சைக்கிள் கேட்கிறான், அவனோட ஆசை இருக்குது.
ஒரு சைக்கிள் வாங்கி அவன் ஆசை அடைக்கிறான். ஒரு புள்ள தண்ணி அடி இருக்குன்னா ஒரு புல் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் நல்லா அப்பான்றான்.
இப் இப் இப்படியாக ஏதாவது ஆசைப்பட்டால்
இப்படி அவன் ஆசைப்படுறதெல்லாம் நீ கல்யாணம் பருவம் வந்துச்சுன்னா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா நல்லா அப்பான்றான், கல்யாணம் பண்ண திருட்டாப்பான்றான். அதனால மற்றவங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் போது நீ நல்லவனா வர. இந்த நல்லவனை நான் சொல்லலை, எனக்கும் ஆசை உண்டு, நான் ஆசை இல்லாத வாழலை. இப்போ எங்க பே பொண்ணு, எங்க பொண்ணு வயிற்றுல பேத்தி, எங்க பேத்திக்கு ஒரு பொண்ணு, எத்தனை ஆச்சா? நாலு வம்சம் வந்துச்சு. ஆனால் இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி இங்க பிறந்த நாள் கொண்டாடினாங்க. ஆனா நான் இங்கே தான் உட்காந்துக்கின்னுக்கிறேன். என்னை கூப்பிட்டாங்க, நீ தான் வந்து ஆசீர்வாதம், இந்த வேலையெல்லாம் வச்சு நீ என்கிட்ட வரக்கூடாதுன்ட்டு. ஆனா மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர்ல யாருக்குமே எனக்கு தானே கொள்ளு பேத்தி இருக்குது ஆசை. ஆனா என்னுடைய ஆசை அது இல்லை. ஆசை இருக்குது எனக்கு. இந்த பொண்டாட்டி மேல ஆசை, புள்ள மேல ஆசை, பேர மேல ஆசை, பேத்தி மேல ஆசை இல்லை. எனக்கு இருக்கிற ஆசை ஆண்டவன் மேல ஆசை இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கௌதம் புத்தர் சொல்றாரு, ஆசையை அறவே ஒழித்து விடு, ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்னாரு. நான் அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டவன். ஆசையை அறவே ஒழிச்சது ஒன்னே ஒன்று போனதான். பணத்தை தவிர ஈ எறும்பு கூட ஆசைக்குது, இறை தேடுது. காவாயில் இருக்கிற கொசு கூட பசி எடுத்துக்குதுன்னா உன்னை வந்து கட்சி உன் ரத்தத்தை குடிச்சிட்டு போகுது. ஆசை இல்லாத உயிர் இல்லை. உயிர் தான் ஆசை, ஆசை தான் உயிர். அப்போ ஆசை இருக்குது. அந்த ஆசை எப்படிப்பட்ட ஆசை என்றதான் பிரச்சனை. அவர் தண்ணி கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சைக்கிள் கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சாக்லேட் கேட்டாருங்க கேட்டா அது அஞ்ஞானியினுடைய வேலை. ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். மெஞ்ஞானியினுடைய வேலை அவன் எது கேட்கறான் எது கேட்கறான் அவன் கண்டுக்கவே கூடாது. கடவுள் என்ன கேட்கறான்னு தான் பார்த்துக்கணும். அவன் தான் மெஞ்ஞானி. இதைதான் சிவ இவர் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார். அருமேன் அருமேன் ஆசை அருமேன். உனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஆசையெல்லாம் அறுத்துடுப்பா இல்லையா? ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். அடடே, இங்க மட்டும் அர்த்தா போதாதுப்பா, கடவுள் கொடுக்கும்போது கூட ஆசை அறுத்துடு. ஆனால் ஆசை இல்லாதவனை பற்றிக்கோன்னு. ஆசை இல்லாதவனை ஆசை இல்லாத புட்சுகுடானம். அருமேன் அருமேன் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனாம்.
அப்போ மனிதனுடைய ஆசை எங்க இருக்கணும் அப்படின்னா, அஞ்ஞானுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கணும், தப்பு இல்லை. மெஞ்ஞானியினுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சொன்னேன் ஒரே ஒரு எக்ஸாம்பிள், நான் செய்த வேலையை இதுவரைக்கும் யாவனும் செய்ததில்லை அப்படின்னு சொன்னேன். அது சில பேர் கஷ்டமா கூட இருக்கும், ஏன் இவர் தான் செய்வாரா, வேற யாருன்னா செய்ய மாட்டேன். செய்ய முடியாது. ஏன்னா எத்தனை பெரிய பணக்காரனா இருந்தாலும் முதல்ல அவன் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாசல்லாம் கட்டிப்பான் இல்ல, அப்புறம் ஊர்ல வந்து கோயில் கட்டுவான், அப்புறம் ஆசிரமம் கட்டுவான். இது இயற்கையா நடக்கிற விஷயம். ஆனா நான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பா என்ன என்ன சொன்னா? தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பா என்ன. அது மாதிரி தான் தங்கத்துக்கு ஒரு தாவாரம் இல்லை சாமி. வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன் பாத்தீங்கல்ல, ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஏசி பண்ணு வீட்டை காலி பண்ண நின்னுக்கிறாங்க. மார்ச் மாசம் காலி பண்றேன் நிக்கிறேன். ஆனா கோடி கணக்குல கொட்டினேன் இங்க. இதை எடுத்து ஒரு கால் மேல கட்டி வாழ முடியாது எனக்கு? முடியும். அதான் உன் ஆசை என் ஆசைக்கும் வித்தியாசம். நீ என்ன பண்ணுவ, மேல இன்னொரு வீடு கட்டிடலான்னு கட்டிடுவ. நான் என்ன பண்ணுவேன், துட்டு வந்ததுன்னா இதுக்கு மேல இன்னொரு வீடு கட்டினா வெளிநாட்டுக்காரன் தங்குவாங்களேன்னு யோசிப்பேன். ஏன்னா என்னுடைய எண்ணங்கள்லாம் பொது நோக்கம், உன்னுடைய எண்ணங்கள்லாம் சுய நோக்கம் இல்லையா? அஞ்ஞானனுடைய ஏக்கம் சுய நோக்கம் இருக்கு, அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் வந்து சுயத்துக்கு போயிடக்கூடாது. இப்ப நான் ஒரு வீடு கட்டினா என் பொண்டாட்டி என் புள்ள என் பேரன் பேத்தி தான் அதுல விளையாடும். ஆனா இங்க கட்டினதால எத்தனை ஆயிரம் பேர் பயன்படுறான். இதுதான் முக்கியம். வீட்டுக்குள்ள செய்யறது ஒரு விலங்கு மாதிரி, ஊருக்கு செய்யறது மனிதன் செய்யறது. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பொதுநலம் செய்யறேன்னு சொல்லிட்டு சுயநலத்துக்கு பயன்படுத்திக்காது, சுயநலம் செய்யறேன்ட்டு பொது நலத்துக்கு பயன்படு அப்படின்னு. ஊர்ல சேர்ந்து நான் கோயில் கட்ட பாருங்க கோயில் கட்ட பாருங்கன்னு வசூல் பண்ணி பாதி அங்க போட்டுட்டு பாதி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறாரு. உன்னுடைய பணத்தை போட்டு நான் செய்ய போறேங்க அப்படின்னு செய்துட்டு ஊருக்கு கொடுத்துடும். இது பொது நலத்துல சுயநலம், சுயநலத்துல பொதுநலம். உனக்கு எது வேணும் நீ செலெக்ஷன் பண்ணிக்கோ சாமி.
அப்போ மனிதனுடைய படிநிலைகள் ஞானி ஆவறதுக்கான எத்தனை படிநிலைகள் இருக்குங்க?
சரியை கிரியை ரெண்டுமே சராசரி மனித நிலை. அது ஒரு பக்தி நிலை. கோவிலுக்கு போகிறது, முன்னோருங்க எப்படி வழிபட்டாங்களோ அது மாதிரி வழிபடுறது. கோவிலுங்களுக்கு போடுறது, முன்னோருங்க எப்படி பாடினாங்களோ அந்த இறைவனுடைய பேரை புகழ்ந்து பாடினாங்களோ அது பாடுறது. இது ரெண்டுமே சரியை கிரியை. இது சராசரி மனிதனுடைய நிலை. யோகம் ஞானம் நாலு பதங்கள் இருக்குது. அந்த யோகம் ஞானம் என்றான்னா, இப்போ கோ சாமிக்கிட்ட போய் சாமி கும்பிட்டோம், சாமிக்கிட்ட என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொன்னேன். ஆனால் சாமி ஒரு நாளும் என் கஷ்டத்தை கேட்கவே இல்லையே, அப்போ இதுக்கு வேற ஏதோ ஒரு வழி பெரியவங்க வச்சுருக்கணும் இல்லையா அப்படின்னு தேடுறது கிரியை.
ம்.
அப்போது அந்த ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த பேர் வந் வச்சு அந்த பேரில் புகழ்ந்து அந்த கடவுளை பாடுறார். பாடும்போது அது ஏதாவது பதில் கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்பவும் பதில் கிடைக்கல, ஆனால் மன சந்தோஷம் கிடைக்குது. சரி, இந்த மன சந்தோஷம் போதுமா அப்படின்னா போதாது. ஏன்னா என்னுடைய ஆதங்கம் நான் கடவுளை பார்க்கணும், அதுக்கு இது ரெண்டு பத்தலையே, அப்போ இதுக்கு வேற என்ன வழி இருக்குது, வேற ஏதோ வழி வச்சிருக்கலையே, பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னும் போது அப்போ சொல்கிறாரு கிரி யோகம். அப்போ யோகம்ன்றது என்ன? அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், நான் முன்ன பின்ன பீச்சை பார்த்ததில்லை. ஆனால் பீச்சை பார்த்தவங்க சொல்கிறாங்க, பீச் ஒன்று இருக்குதுப்பா, அது ரொம்ப அருமையாக அலை அடிக்கும், ரொம்ப பெரிய கடல், அதுக்கு அளவே இல்லாத இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்ததில்லை. சரி, சொன்னவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்கிறவங்க கிடையாது, உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை பார்க்க பயணம் பண்ணுறது யோகம். அப்போ கடற்கரையில் போய் நின்று அந்த கடலை பார்த்து அவங்க சொன்னதெல்லாம் என் ஞாபகத்துக்கு வந்தது, என் கண்ணாலையும் அதை பார்க்கும்போது இது நிஜம், எவ்வளோ பெரிய உண்மையை அந்த மகான்கள் மறைச்சி சொல்லிட்டு நமக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த சுகத்தை அனுபவிக்கிறது ஞானம் இல்லையா? அப்போது சரியே கிரியே யோகம் ஞானம்னு நாலு பதங்கள் மனிதனுக்கு இறைவன் அடையிறதுக்கு வகுத்து வச்சிருக்குது. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னா, இதெல்லாம் எதுக்குங்க எனக்கு வம்பு, எதுவோ நான் பிறந்தேங்க, நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், என் குழந்தை குட்டிங்களை காப்பாற்றுறேன், இது எத்தனை நாளைக்கு இந்த வார்த்தை வரும் அப்படின்னா, இவன் பாக்கெட்டில் பணமும் மனசில் பலமும் இருக்கிற வரைக்கும் வரும். பாக்கெட்டினுடைய பணமும் மனசனுடைய பலமும் போச்சுன்னா நான் ஏங்க பிறந்தேன், எதுக்குங்க இன்னும் நான் பூமியில் உயிரோடு இருக்கணும், எவ்வளோ துன்பப்படுறேங்க, மருமக ஒரு பக்கம் திட்டுறாங்க, புள்ள வரான் ஒரு பக்கம் ஒதுக்கிறாங்க, பேரன் ஒரு பக்கம் திட்டுறாங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையாங்க, இந்த கடவுளுக்கு எங்க இரக்கமே இல்லையா, என்னை கொண்டு போலியா அப்படின்ற வார்த்தை அந்த முதுமைக்கு தானாகவே வந்தது. யாரும் சொல்லி கொடுக்கறதில்லை, அப்போ தானாகவே வந்தது. அப்போது இப்படிப்பட்ட சரியே கிரியே இருக்கிற நிலையில் இப்படிப்பட்ட ஒரு நிலை கிடைக்குது, இப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் முதுமையில் வந்துடுது. இந்த முதுமையிலே இப்படி வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, நீ நல்லா வாழ்ந்த, நீ நல்லா கடவுள் பக்தி பண்ண, ஆனால் கடவுள் வழியே தெரிஞ்சுக்கலையே. அப்போ கடவுள் வழியை தெரிஞ்சுக்கன்னா மகானை நோக்கி பயணம் பண்ணணும். மகானுன்னு வேஷம் கட்டிங்கிறவங்ககிட்ட இல்லை, உண்மையான மகான் கிட்ட போ பயணம் பண்ணணும். பயணம் பண்ணும்போது அந்த பயணமாகப்பட்டது அந்த மகான் சொல்லி கொடுக்குற செயல்கள் அத்தனையுமே உன்னுடைய முதுமையில் சோர்வு வராது. டேய் புள்ளையா போடா, மருமவளா போடி, கடவுள்கிறான் என்ன காப்பாத்துன்றது அந்த உணர்ச்சி உணர்வை உடலுக்குள்ளே உண்டாக்குறதா ஒரு குருவும் சிஷியனுக்கும் சொல்லி கொடுக்கறதுமா. இந்த நிலை வரும்போது அவனுக்கு தள்ளாட்டம் வராது. அவன் மரணமாக இருந்தாலும் நான் செத்து போகிற போடா கடவுள்கிறான் என்னை காப்பாற்றுவன்ற தைரியம் வந்துடும். அது இல்லாதவங்களுக்கு வராதுன்றதுக்கு தான் இவ்வளோ பேசிங்கிறம்மா.
இதனால தான் இவ்வளோ விஷயங்களை இந்த உலகத்துக்கு சொல்லின்னு இருக்கிறேன்.
தனக்கு தானே அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு தைரியத்தையும் கொடுக்குது, மனதிற்கு.
எல்லாமே எல்லாமே எது உண்மை எது பொய்ன்னு அப்பதான் விளங்கும்.
ம். ம்.
உனக்குள்ளவே உன்னை ஆராயும் போது தான் உண்மை பொய் விளங்கும். உலகத்தை ஆராயும் போது உண்மை பொய் புரிஞ்சிக்கவே முடியாது, தெரிஞ்சிக்கவே முடியாது.
ம்.
இப்போ ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல தண்ணி இருக்குது. ஆனால் தண்ணி இருக்குதா இல்லையான்னு தெரியாது, செத்த மூடிட்டு இருக்குது. ஒரு கல் எடுத்து போட்டு பார்க்குறோம் இருக்குதா இல்லையான்ட்டு.
ம். ம்.
கல் போட்ட உடனே தண்ணி தெரிக்குது.
ம்.
தண்ணி தெரிச்சுன்னு அடாடா தண்ணி இருக்குது, இந்த தண்ணியை நம்ம பார்த்துக்கினே இருக்கணும். அந்த தண்ணியை நம்ம அனுபவிக்கணும்னா தொடர்ச்சியாக கல் அடிச்சுக்கினே இருக்கணும்.
ம்.
ஒரு முறை அடிச்சுங்க திருப்பி வந்து பாச கூடிடுச்சுங்க தண்ணி தெரியலங்கன்னா அந்த மாதிரியான பக்தி இருக்கக்கூடாது.
ம்.
கடவுள் பக்தின்றது ஏதோ போய் நண்பங்கிட்ட ஆ வணக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரி இருக்கக்கூடாது. மனம் உருகி நில்லு, உனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கும்.
ம்.
அதை கல்லுன்னு நினச்சிடாத, கல்லுன்னு நினச்சிட்டா அது கல்லாக தான் இருக்கும். அதை கடவுளுன்னு நினச்சிக்கோ, அது கடவுளாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், நீ என்னவா நினைக்கிறியோ கடவுள் அதுவாக நிற்கும். குழந்தையா நீ நினச்சின்னா அது குழந்தையா வந்து நிற்கும். இடைப்பருவமாக நினச்சினா இடைப்பருவமாக வந்து நிற்கும். முதுமையாக நினச்சினா முதுமையாக நிற்கும்.
ம்.
இல்லையா?
ம்.
இறைவனுக்கு எந்த தோற்றத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு, ஆனால் மனுஷனுக்கு கிடையாது.
ம்.
மனுஷன் அந்த இறைவனை வழிபடும் போது இவனும் அதோட கலக்கும் போது இவனுக்கு துன்பத்திலிருந்து விடுபட்டு போகிறான். அந்த செயலை அந்த பயணத்தை நீங்கள் தொடருங்கன்னு தான் நான் எல்லா வீடியோவிலையும் சொல்லின்னுக்கிறேன். இதை எத்தனை பேர் எடுத்துப்பாங்க எடுத்துக்க மாட்டாங்கன்னு தெரியாது எனக்கு.
நீங்கள் நீங்கள் பெரிய முயற்சியாக மனுஷங்களுக்கு எல்லாரும் நல்ல வழி போகிறதுக்கு வழிகாட்டிட்டு வர்றீங்க.
சொல்லுங்க.
இது வந்து உயிருக்கு, அவங்கவுங்க உயிருக்கு நீங்கள் காட்டுற வெளிச்சமாக இருக்குது.
ஆமாம்
இன்னைய வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு நல்லபடியாக நடந்து போகிறதுக்கான பாதையும் காட்டுறீங்க.
ஆமாம்மா, நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நான் பெரிய தர்மசாலி, எனக்கு எல்லா வேலையும் தெரியும், நான் எப்படி வேணால் சம்பாதிப்பேன் அப்படின்னு முட்டாள்தனமாக நிறைய பேர் பேசின்னு திரியிறான் உலகத்தில். அவன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அந்த ஆயிரம் ரூபாயில் அவனுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, ஒரு மனைவி இருக்கிறா, ஒரு அம்மா இருக்கிறா, அஞ்சு பேர் இவனுடைய வருமானத்துக்காக காத்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், எனக்கு எல்லா திறமையும் எங்கேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரித்து எட்நூறுபாய்க்கு சாராயத்தை குடிச்சிட்டு இரநூறுபா எத்தனை வீட்டுக்கு போகிறான். ஆனால் அந்த எட்நூறுபா சாராயம் குடிச்சதால் இவனுக்கும் ஒன்றும் பசி தீரல, அந்த இரநூறுபா கொடுத்ததால் அந்த குழந்தை வீட்டுங்களில் இருக்கிறவங்களுக்கும் பசி தீரல. இங்கே என்ன திறமை இருந்து நீ எவ்வளோ முட்டாள தானடா வாழற, அதை யோசிக்கவே மாட்டேன்றிய. நீ சம்பாதிக்கிறதுல எட்நூறுபா வீட்டில் கொடு, இரநூறுபா நீ எடுத்துக்கோ, அந்த குடும்பமும் நல்லா இருக்கும், நீயும் பசியா இருவியே.
ம்.
அதை தானே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம்.
ஆமாம்.
அதை பின்தொடர்ந்தா பரவாயில்ல. அந்த கிழவனுக்கு வேலை இல்லையா, அவன் சாமியார் கிழவன், அவனுக்கு ஒன்றும் இல்லையா, அவன் சொல்லுவான் நம்ம செய்யல நம்ம செய்யலாம் என்ன போயின்னுக்கலாம் மனுஷன்.
யார் யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்கோ அது.
இங்கே இல்லைம்மா, இது மனிதனுடைய சுபாகம். நான் அதனால தான் இங்கே யாரையும் சீடராக நான் ஏற்றுக்கிறதே இல்லைன்னு சொல்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா?
ம்.
இங்கே சொல்கிறேன், எப்பா இவ்வளோ நாள் நீ எப்படியோ இருந்துட்ட, எப்படியானா இருந்துட்டு போ, போனதை நினைக்காத, இனிமேல் எப்படி வாழணும்னு நினை, எதை செய்யணும்னு நினை.
ம். ம். ம்.
நீ கறி மீன் சாப்பிடக்கூடாது. ஏன்னா கறி மீனுடைய தன்மை ராஜசத்தில் எடுத்துன்னு போய் விடும்.
ம்.
கறிமீன் வானானுடைய தன்மை தாமஸ் இதில் எடுத்துன்னு போய் விடும், சாத்வீகத்தில் எடுத்துன்னு போய் விடும்.
ம்.
அப்போ நீ தேடுற பொருள் சாத்வீக பொருள் இறைவன்.
ம்.
அப்போ நீ சாத்வீகமாக ஆனாதான் நீ அதில் போய் சேர முடியும்.
ம்.
அது சாத்வீக பொருளை ராஜசமாக இருந்தீங்கன்னா போய் சேர முடியாது, உனக்கு அழிவு தான் வரும்.
ம்.
அப்போ இப்படி மாறணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இவன் இங்கே சரி சரின்னு போயிட்டு நான் மறுநாள் பார்த்தா கறிக்கடையில் நிற்கிறான். அப்புறம் நான் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் அவனுக்கு? அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நான் சொல்கிறத எவனும் கேட்கறது இல்லை, அவன் மனசுக்கு எது பிடிச்சதா தான் செய்கிறான்.
ம்.
அதனால தான் அன்பே சிவம் மனமே குரு, நான் இல்லை குருவு.
ம். ம்.
ஏன் ஒரு வழிபோக்க மாதிரி ஏதோ என் அறிவு கட்டினது, என் திறமை கட்டினது, என் செயலை கட்டினது சொல்லின்னுக்கிறேன். ஆனால் ஒரு ஆயிரம் பேருக்கு சொன்னா ஒருத்தன் மாற மாட்டானா, அந்த ஒருத்தன் போதும் எனக்கு. நான் நெல்பாறையில் விதை விதைக்கிறேன், எல்லாம் முளைச்சிடும் நான் நினைக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் எங்கேயாவது துளி மண் இருந்து ஒன்று முளைச்சிடாதா, அந்த ஒன்றை பார்த்து என் மனம் ஆறுதல் அடையாதா?
ம்.
அதுக்காக பேசுங்கிறம்மா.
ரொம்ப பெரிய வேலைங்க ஐயா.
சொல்லுங்க.
குணங்கள் எப்படி வருகின்றன? அவன் வளர்கின்ற சூழ்நிலையால வருதா, இல்ல அவள் அவர் அவன் வந்து கொண்டு வந்த பிறவி பயன்களாலேயா? குணங்கள் மாறுபட்டுனே இருக்குது. ஒரே தாய் தந்தைக்கு பிறந்த நாலு பிள்ளைங்களுக்கு நாலு விதமான குணங்கள் இருக்குது. மூர்க்க குணங்களும் இருக்குது, நல்ல குணங்களும் இருக்குது.
சரி,
இந்த குணங்களும் அடிக்கடி மாறிண்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் சாமி? என்ன காரணம் சாமி இதுக்கு?
இந்த குணங்கள் மாறுபடுறதுக்கு மூணு விதமான காரணங்கள் உண்டு. தாய் தகப்பனுடைய எண்ணங்களால் எந்த நிலையில இருந்து பிறந்தாங்களோ அந்த நிலையில அந்த பிள்ளைகளுக்கு குணங்கள் மாறும். கண் பார்வையினுடைய உலக காட்சிகளை கண்டு அந்த காட்சிகளுக்காக குணங்கள் மாறும்.
மாறும்.
இருக்கிற சூழ்நிலை, அவனுடைய வறுமை, அந்த தாக்கத்தினால குணங்கள் மாறும்.
சரி சாமி,
இந்த மூணு விதமான குணங்களும் ஒரு மனுஷனுக்கு மாறுபடும், அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
சரி சாமி,
ஆனால் குணங்கள் முக்கியமாக எண்ணங்களாக மாறும்போது அவனுக்கு சுவாச காற்று வெளியே போய் உலகத்தில் உள்ள காற்றை திருப்பி அவன் சுவாசிக்கும் போது உலகத்தில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் அவனுக்குள்ளே போய் உருவாகுது. அது உருவாகும் போது அவன் கற்பனை வாழ்க்கைக்கு பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
சரி சாமி, சரி சாமி.
அதனால் காரணம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க உடன்பிறப்பு உடன்பிறப்புன்னு. உடன்பிறப்புன்னு யாரும் பிறந்ததே கிடையாது. ரெட்டை போகிற குழந்தை பிறக்கிறது கூட அது ஒரு முறை பிறக்கும், இது ஒரு முறை பிறக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஒன்றா பிறந்தது யாருமே கிடையாது இது வரைக்கும் உலகத்தில்.
ஆ
ஆனால் ஒன்றா பிறந்தது உடன்பிறப்பு அப்படின்னா உயிரும் உடலும் உடன்பிறப்பு.
ஓ, மனுஷன் பிறக்கிறது உடம்பு கிடையாது.
அருமை.
ஒரு உடலுக்குள்ள உயிர் இல்லைன்னா அந்த உடல் பூமிக்கு வெளியே வராது.
ஆமாம்.
ஆனா அந்த உடல் இல்லைன்னா உயிர் செயல்படாது. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தத்தா உடன்பிறப்பு.
ம்
அந்த உடன்பிறப்பு தான் உலகத்துல வருது. அப்படி வந்த உடன்பிறப்பு கூட கால நேரங்கள் முடிஞ்ச பிறகு அந்த உடலை இங்க போட்டுறது, அந்த உயிர் பறந்து போயிடுது.
பறந்து போயிடும்.
அப்போ இந்த உலகத்துல நிலையானது எது அப்படின்னு பார்த்தா நம்ம உடல் கூட இல்லை.
கிடையாது.
தாய் தகப்பன் நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. மனைவி மக்கள் நிலையானவங்களான்னு பார்த்தா அவங்களும் நிலையானவங்களா இல்லை. கணவன் இருக்கிறான், மனைவி இறந்து போறான். மனைவி இருக்கிறா, கணவன் இறந்து போறான்.
ஆமாம்
தாய் தகப்பன் இருக்கிறான், பிள்ளைகள் இறந்து போறான். அப்போ இது எதுவுமே நிலையான பொருளா இல்லையே.
ஆமாம் சார்.
இன்னைக்கு சொல்றான் நான் பணக்காரையா, எல்லாரையும் அடக்கி ஆளுவையா அப்படின்றான். நாளைக்கு பார்த்தா இந்த பணக்காரன் பிச்சைக்காரனாய் அடுத்தவங்ககிட்ட கை நீட்டுற நிலைமை வந்துடுது.
ஆமாம் சார்.
அப்போ இந்த பணமும் நிலையானதா இல்லை. அப்ப நிலையானது எது இந்த உலகத்துல அப்படின்னு பார்க்கணும். இதை மக்கள் எல்லாம் சிந்திக்கணும். ஏதோ நான் பொழுது போறதுக்கு பேசுற விஷயம் இல்லை நான் பேசுறதெல்லாம். எல்லா ஞானிகளும் எல்லா ஆன்மீகவாதிகளும் பேசுனாங்க, கடவுளை பத்தி பேசுனாங்க. ஆனா இந்த கடவுள் வந்து சுகவாசியா இருக்கிறாரு. கடவுளுக்கு ஒரு குறைவும் இல்லை, அவருக்கு குறைவு ஏற்பட போறதே இல்லை. ஏன்னா ஆரம்பமும் முடிவும் இல்லாத பொருள் அது. இறப்பும் பிறப்பும் இல்லாத பொருள். எது இறப்பு எது பிறப்பு இருக்குதோ அதுக்கெல்லாம் துன்பங்கள் வரும். அப்போ இந்த மனிதன் பிறப்பும் இறப்பும் இயற்கையா ஏத்துக்கினவன். அப்போ இந்த மனிதனுடைய மனத்துக்கு துன்பங்கள் வரும். அப்ப மனுஷன் ஆன்மீகவாதிகள் அறிஞ்சவங்க, இறைவனை அறிஞ்சவங்க, உலகத்தை அறிஞ்சவங்க, உண்மையை அறிஞ்சவங்க என்ன பேசணும் அப்படின்னா மனுஷனுடைய மனசை தெளிவிக்க பேசணும். அது ரொம்ப முக்கியமானதா இருக்குது இந்த காலகட்டத்தில். இறைவன் இருக்கிறா, இறைவன் இல்லைன்னு யாரும் மறுக்கிறான்னா அவன் மனுஷன்லயே சேர்க்கை இல்லை. இறைவன் இல்லைன்னா ஒரு மனுஷனே இருக்க மாட்டான். ஆனால் அந்த இறைவனை மட்டும் பேசி என்ன பண்ண போறோம்? மனித பற்றி பேசுங்க, மனசை பற்றியும் பேசுங்க. அந்த மனசை தெளிவடைய வைங்க. மனிதன் தெளிவா வாழ்ந்தான்னா இறைவனை வழிபடுவான். மனிதன் குழப்பத்தில் இருந்தான்னா இறை வழிபாடு நின்று போயிடும் இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால மன் நான் பேசுறது வந்து அதிகமான முறையில் மனுஷன், மனசு, கடவுள், இது மூணையும் கலந்து பேசுகிறேன். இதை ஒவ்வொரு ஆளுங்களும் இதை சிந்திக்கணும். நான் என்ன பேசுகிறேன், ஏதோ பொழுதுபோக்கு வீடியோவில் பேசணுன்றதுக்காக நான் பேசுறதே கிடையாது. அப்படி நான் பேசி ஒன்றும் சாதிக்க போகிறதும் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அதில் பற்று உள்ளவங்க அதை பற்றி நிற்பாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நான் மெட்ராஸில் அயனாவரத்துலேருந்து கிளம்பி திருவள்ளூர் வர்றதுக்குள்ள என்னை சந்திக்கிறவங்க எல்லாம் இளமை.
ஆமாம், நான் பார்த்தேன் சாமி.
சின்ன பசங்க.
நான் பார்த்தேன்.
அந்த அளவுக்கு என்னுடைய பேச்சு அவங்க மனசை தொட்டு இருக்குதுன்னும் போது நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்ன சொல்ல வேண்டியவனா இருக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் முதுமையில ஆன்மீகவாதியை நேசிக்கிறது சகஜம். ஆனா இளமையில விளையாட்டு பருவத்துல வாழ்க்கையினுடைய வேகத்துல ஆன்மீகத்தை சிந்திக்கிறது கஷ்டம். ஆனா அப்படிப்பட்ட காலத்துல என்னுடைய ஆன்மீகத்தை சிந்திச்சு என்னுடைய பக்தர்களோ சீடர்களோ சொல்றது எதை சொல்றதுன்னே தெரியல எனக்கு. அவ்வளோ இளைஞர்கள் எனக்காக அவங்க வீடியோ பார்க்கறது, அதை கட் பண்ணி இதில் போடுறது, இந்த மாதிரி பல வேரியங்கள் செய்யும்போது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். சொல்லுங்க சாமி.
உணவு பழக்கம் ஒரு மனுஷனை எவ்வாறெல்லாம் மாற்றுது சாமி? உணவு பழக்கம் தான் அவன் வாழ் அவனோட ஆன்மீக பாதைக்கு உணவு பழக்கம் தான் காரணமா? ஏன் இந்த சாதுவான உணவுகளை சாப்பிட்றவங்களோட மூர்க்கத்தனமா இருக்கிறாங்களா சாமி?
இதில் ரெண்டு விஷயம் உண்டு சாமி. பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க விளையாடும்.
சரி சார்,
ஒரு குழந்தை முரட்டுத்தனமாக இருக்கும், ஒரு குழந்தை சாந்தமாக இருக்கும்.
சரி சார், சாந்தம்.
இது உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது இந்த முரட்டுத்தனம் இதுக்கு எங்கேருந்து வந்தது, இந்த சாந்தம் இதுக்கு எங்கேருந்து வந்தது? ரெண்டும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க. குழந்தைங்க வேற்றுமை இல்லாத நேரம் அது.
ஆமாம்,
அப்படி இருக்கிற குழந்தைக்கு அந்த வேற்றுமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தாயினுடைய சுவாசத்தில் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி,
சரி சார்.
அந்த அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எங்கிருந்து வந்ததுன்னு சிவாய்க்கு ரொம்ப அழகாக கேட்குறார். நீ பிறக்கிறதுக்கு முன்னே எங்கப்பா இருந்த, நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் உடல் எங்கே இருந்தது அப்படின்லாம் கேள்வி கேட்குறாரு.
எங்கே இருக்க? சரி சரி சார்.
அப்போது பிறக்கிறதுக்கு முன்னே இருந்ததும் பிறக்கிறதுக்கு முன்னே உருவானதும் உன்னுடைய தந்தையினுடைய விந்துல உன்னுடைய உயிர் இருந்தது, உன்னுடைய தாயினுடைய சுரோனிதத்தில் உன்னுடைய உடல் இருந்தது.
ம் ம்
அப்போ இது ரெண்டும் கலந்த உடனே ரெண்டு உயிரும் உடலும் உருவாகுது. ஆனால் இயற்கையான உயிர் இல்லை அது, அது தாயினுடைய சுவாசத்திலிருந்து உருவாகக்கூடிய உயிர் தான் அது.
சரி சார்,
அப்போ அது பிறந்த பிறகு அதை தாய்க்கும் த அந்த குழந்தைக்கும் தொடர்பை கட் பண்ணும்போது இயற்கையான ஒரு உயிர் உள்ள பு புகுந்துரும்.
சரி சார்.
அந்த புகுந்து போகிற உயிரினுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய நிலை மாறுது.
வாங்க.
இதெல்லாம் நம்ம அறியணும். அறிஞ்சாதான் இது ஏன் பிடிக்குது, இது ஏன் பிடிக்குது அப்படின்னு நினைப்போம். என் பிள்ளையாச்சே, நான் நல்லா வளர்த்தனே, நான் நல்லா செய்தனே, என் பேச்சை கேட்க மாட்டேன். கேட்காது. ஏன்னா செய்தது வீடு உந்து, உள்ளே இருக்கிறது வேறு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது நடந்துக்கும். அப்போ இந்த நல்ல குழந்தைக்கு உணவு பழக்கம் சாப்பிட்டு கெட்ட குணங்கள் வருது. ஆனா பிறப்பிலேயே கெட்ட குழந்தையாவே பிறந்த போது இதை தான் சாணக்கியன் ரொம்ப அழகா சொல்றான். ஐயா, ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை, அது வாழற இடம், அதனுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், அதனுடைய செயற்கை, இதனால கெட்டவனா ஆயிப்போச்சு அது.
சரி சாமி. சரி சாமி.
ஆனா நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தது ஒரு நாள் இன்னைக்கு கெட்டவனா இருந்தாலும் அது நல்லவனாவே மாறிடும்.
சரி சாமி. சூழ்நிலைகளால் வர்றது
ஆமா, சூழ்நிலை அது ஒரு நாளைக்கு நல்ல நிலையிலுக்கு வந்துடும் அது.
வந்துடும். சரி
ஏன்னா அது பிறந்த தாய் தகப்பனுடைய விந்து அப்படிப்பட்டது, அதனால அவன் நல்லவனா மாறிடுவான்.
சரி சாமி. சரி சாமி.
ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போனவன் எப்பவுமே மாற்ற முடியாதுன்றான். அது என்ன கர்ப்பத்திலேயே கெட்டு போவோம்? பிறந்த பிறகு தானே கெட்டு போனோம், கர்ப்பத்திலேயே எப்படி கெட்டு போவோம் அப்படின்னா இதுக்கு சாட்சி அபிமன்யு. அபிமன்யு கர்ப்பத்திலேயே இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட கதை சொல்றான், இந்த போர்க்களத்துல எப்படி யார் யார் ஜெயிப்பான் அப்படின்னு.
ஆ
சுபத்ரை தூங்கிடுறா, குழந்தை வயிற்றுல இருக்கிற குழந்தை ஊங்கொட்டுது.
சரி சாமி.
ஊங்கொட்டி பிறந்த உடனே அந்த போர்க்களத்துல உள்ள பூர்ற வரைக்கும் கேட்டுது. அது உள்ள பூந்து வெளியே வர்றதை கேட்கல, கண்ணன் சொல்லலை.
சரி சாமி.
அதனால உள்ள பூந்து அது மாண்டு போச்சு அபிமன்யு. அப்போ கர்ப்பத்திலேயே, அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு குழ கர்ப்பஸ்திரியா இருக்கும்போது கணவன் மனைவி அன்போட இருங்க. தேவையற்ற வார்த்தைகளை எங்க அப்பா இது செய்தா, எங்க அண்ணன் துரோகம் பண்ணிட்டான், எங்க மாமா இப்படி பண்ணிட்டாங்கன்னு பேசாதீங்க. இது உங்களோட போற விஷயம் இல்லை, உங்க கருவுல இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும், உருவாயிடும். அது பிறந்த பிறகு கத்தியத்துக்கு தெரியும், எங்க அப்பனை வெட்டுறேன், எங்க தாத்தா வெட்டுறேன்னுட்டு. இதுக்கு காரணம் அடிப்படை தாய் தப்புனே பேசுறதுக்கு.
ம்.
அதனால நல்ல விஷயத்த பேசுங்க. நான் இன்னமும் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுறேன்ட்டு அதை முட்டாள் ஆக்கிடாதீங்க அப்படின்னு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
அப்போ இந்த மாதிரி செயல்களால் மாறுபட்டு போகுது சாமி.